நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
பொங்கல் தொகுப்புடன் மண்பாண்டங்களையும் சேர்த்து வழங்க அனைத்து குலாலர் மக்கள் இயக்கம் சார்பில் கோரிக்கை. கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே பாழ்வாய்க்கால் பகுதியில் ஏராளமான மண்பாண்ட தொழிலாளர்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் தங்களையும் சேர்த்து தமிழகத்தில் உள்ள ஆயிரக்கணக்கான மண்பாண்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் காப்பதற்கு தொடர்ந்து அவர்கள் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைவதற்கும் தற்போது பொங்கல் தொகுப்பில் கரும்பு, பச்சரிசி, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்களுடன் நியாய விலைக் கடைகளில் தமிழக அரசு மண்பாண்ட தொழிலாளர்களிடமிருந்து மண்பானை, அடுப்பு உள்ளிட்ட பொருட்களையும் கொள்முதல் செய்து பொதுமக்களுக்கு அவற்றுடன் இணைத்து வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். தொடர்ந்து கோரிக்கை வைத்து வரும் நிலையிலும் இது புறக்கணிக்கப்பட்டு வருவதாகவும் வேதனையோடு தெரிவிக்கின்றனர். மேலும் தங்களது கோரிக்கைகள் புறக்கணிக்கப்பட்டால் தமிழகம் முழுவதும் அமைதியான முறையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் எனவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கம். வருகின்ற தை பொங்கல் ஏறக்குறைய 10 நாட்களே உள்ள நிலையில் தமிழக மக்கள் அனைவருக்கும் பொங்கலின் போது மண் அடுப்பு, மண்பானை கொடுக்க வேண்டும் என்று தமிழகத்திலே வாழ்கின்ற ஒட்டுமொத்த மண்பாண்ட தொழிலாளர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்துள்ளார்கள். அந்த கோரிக்கைகள் இந்நாள் வரை தமிழக அரசால் ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரிக்கப்பட்டுள்ளது. எனவே இனிவரும் காலங்களில் தமிழக மக்கள் அனைவருக்கும் பொங்கல் பண்டிகையின் போது, தமிழர்களின் பாரம்பரியமான பொங்கல் பண்டிகையின் போது மண்பானை மண் அடுப்பிலே பொங்கலிட்டு அந்த ஒரு நாளையாவது கொண்டாட முன் வந்தால் ஏழை எளிய மண்பாண்ட தொழிலாளர்கள் அவருடைய பொருளாதாரத்தில் கொஞ்சமாவது முன்னேற்றம் அடைவார்கள் என்ற அந்த கோரிக்கையை நாங்கள் தமிழக அரசு வைக்கின்றோம். எனவே ரேஷன் கடைகளின் மூலம் பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய், திராட்சை, கரும்பு போன்ற பொருட்கள் கொடுக்கும்போது எங்களுடைய மண்பாண்ட தொழிலாளர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான மண்ணடுப்பும் ஒரு மண்பானையும் தமிழக மக்களுக்கு கொடுத்தால் அது மிகவும் ஒரு உற்சாகம் அளிக்கும். ஒரு நோய் நொடி இல்லாமல் சமைத்து உண்ணுவதற்கு மண்பாண்ட பொருட்கள் பயன்படும் என்பது காலந்தொட்டு பல்வேறு அறிஞர்களும் மருத்துவர்களும் கூறி வருகின்றார்கள். எனவே எங்களுடைய மண்பாண்ட தொழிலாளருடைய கோரிக்கையாக இதை தமிழக அரசு மனம் உவந்து ஏற்று நியாயமான இந்த கோரிக்கையை நிறைவேற்றும் என்று நம்புகின்றோம்.